வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க அவங்க எத்தனை வாட்டி தோத்தாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். நாம் நினச்சிட்ருக்கோம் எல்லாருமே அப்படியே ஒரு ஏதோ கண்டுபிடிக்கிறாங்க, அப்படியே வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுறாங்க. அது அல்ல. எல்லாருமே வைத்த அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்கன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கெல்லாம் சோனி கார்பரேஷன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ கூட சோனி உடைய டெலிவிஷன்லாம் வருது. அந்த சோனி கார்பரேஷனை நிறுவினவர் Akio Morita என்பவர். அவரும் இபுகா என்ற ஒரு ஃபிசிக்ஸ்ட், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்பா பெரிய பணக்காரர் தான். ஆனால் இவருக்கு அவங்க அப்பா தொழில் செய்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏதாவது ஒன்று புதுசாக தானே செய்யணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அவங்க முதல் முதல்ல பண்ண ப்ராடக்ட் என்ன தெரியுமா? இது இருக்கு பாருங்கள், ரைஸ் குக்கர். Rice cooker. அதுக்கப்புறம் வீடியோ கேசட் ரிகார்டர், VCRன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று பண்ணுறாங்க. ஒன்றும் விற்கலை. அக்கியோ மொரிட்டாக்கு என்ன ஒரு ஸ்ட்ரென்த் அவருக்குன்னா விடாமுயற்சி. மக்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருளை அவர் யோசனை பண்ணி செஞ்சு கொடுப்பார். அவர் நோட்டீஸ் பண்ணுறாரு, எல்லாருக்கும் மியூசிக் கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வீட்டில் தான் மியூசிக் கேட்க வேண்டிய முடியுது. வெளியில் வந்துடுறோம், ட்ரெயினில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், அங்கே மியூசிக் பாக்ஸ் எடுத்துன்னு போக முடியாதே. முதல் முதல்ல ஒரு வாக்மேன் அப்படின்னு ஒன்று பண்ணுறாரு. இதுதான் இந்த வாக்மேன், அவர் பண்ண முதல்ல வாக்மேன். இந்த வாக்மேன் நான் வந்து 1981 அமெரிக்காலே ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்க சொன்ன கொண்டு வந்தார். இது எல்லாருடைய அட்டென்ஷனும் அப்படியே ஈர்த்துது. இது ஒரு படத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, நடிகர் மோகன் இதை போட்டுட்டு ஜாகிங் போவாங்க. ரொம்ப ஃபேமஸ் இது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் அவர் நிறைய ப்ராடக்ட்லாம் கொண்டு வராரு. அவருடைய குறிக்கோள் என்னென்னா, ஜப்பானிய பொருட்கள் அப்போ அவர் ஆரம்பித்த பீரியடில் 1940s என்ற பீரியடில் ஜப்பானிய பொருட்கள் எல்லாமே தரமில்லாத பொருள், ஜப்பான்காரன் நம்பாதீங்க என்ற ஒரு இமேஜ் தான் அவங்களுக்கு இருந்தது. அப்போல்லாம் அந்த ஜப்பான்கார வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவருக்கு என்ன ஒரு குறிக்கோள்னா, அந்த இமேஜை அவர் உடைக்கணும், அந்த நாட்டு பற்று காரணமாக தரமான பொருட்களை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு கொண்டு வராரு. அவரும் அந்த இபுக்கா அந்த ஃபிசிக்ஸை சேர்ந்து ஒரு ரேடியோ கம்பெனி தான் ஆரம்பிக்கிறாங்க, ரேடியோ ரிப்பேர் ஷாப் ஆட்டம். இப்போ ரெண்டு பேரும் ரிசர்ச் பண்ணி முதல் முதல் டேப் ரிகார்டரை கொண்டு வராங்க. டேப் ரிகார்டர் உலகத்தில் முதல் முதல்ல ஒரு மிஷின் பேசிட்டு அப்படின்னா அதுதான் அந்த டேப் ரிகார்டர். நம்ம வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி பேச வச்சாங்க. ஒரே ஆச்சரியம் உங்களுக்கு, ஒரே சந்தோஷம். உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இதை வச்சு நம்ம நிறைய பணம் பண்ணலாம், ஏன்னா எல்லாருக்குமே தன்னுடைய வாய்ஸை கேட்டுக்கணும்னு ஆசை தானே.
இது தயார் பண்ணிவிட்டு நிறைய பேருக்கு தகவல் சொல்கிறாங்க, இது மாதிரி உங்கள் வாய்ஸே ரெக்கார்ட் பண்ணி நீங்களே கேட்டுக்கலாம். எல்லாரும் வராங்க, பார்க்குறாங்க. அது டாக் ஆஃப் the down ஆகிடுது. இதெல்லாம் ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு பர்த்டே இருக்குது, இல்லை ஒரு மேரேஜ் இருக்குன்னா இவங்களை கூப்பிடுவாங்க. அதை டிஸ்பிளே பண்ணி அவங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிப்பாங்க. எல்லாரும் பேசிப்பாங்க, அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணி எல்லாம் கை தட்டுவாங்க. ஆனால் ஒரு பீஸுமே வாங்க மாட்டாங்க. இவர் நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும், என்னடா அது, இந்த பொருளை வச்சுட்டு நம்ம நிறைய பணம் பண்ணலாம்னு நினச்சோமே, நம்ம ஒரு என்டர்டெய்னராக போயிட்டோமே அப்படின்னு ஒரே வருத்தம். ஒரு நாளைக்கு அந்த Akio Morita ஜப்பானிய தெருவில் போகிறாரு. அங்கே ஒரு பழைய கடை ஒன்று, ஆன்டிக் ஷாப் சொல்லுவாங்க, புராதன பொருட்களை விற்கக்கூடிய ஒரு ஷாப்பு. அந்த ஜன்னல் வழியாக அவர் பார்க்குறாரு. அங்கே ஒரு பழைய சேர் ஒன்று இருக்குது. அதை உத்து பார்க்குறாரு, பழைய சேரு. அதில் ஒரு ப்ரைஸ் டேக் போட்டிருக்கு, 10,000 எண்ணோ 20,000 எண்ணோ போட்டிருக்கு அந்த காலத்தில். அவர் யோசனை பண்ணுறாரு, என்னடா நான் பண்ண டேப் ரெக்கார்டர் எவ்வளோ பெரிய ஒண்டர், அதை வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, இந்த பழைய சேர் யார் யார் வாங்க போகிறாங்க அப்படின்னு சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே நிற்கிறார். ஒரு பெரிய பணக்காரர் படகு காரில் வராரு, அங்கே இறங்குறாரு. இவர் பார்த்துட்டே இருக்கார். உள்ள கடைக்குள்ளே போகிறாரு, அந்த கடை முதலாளியோட பேசுகிறாரு. ஆச்சரியம் இருக்குது, இந்த பணத்தை கொடுத்து சேர் எடுத்துன்னு போகிறாரு. அப்போ புரிஞ்சுக்கிறாரு, என்கிட்ட நல்ல பொருள் இருக்குது, ஆனால் மார்க்கெட்டிங் நான் பண்ணலை. அவங்க பொருளை மார்க்கெட்டிங்கில் ஷோரூமில் வைக்கிறாங்க, அதனால் விற்குது. உடனே ஒரு மார்க்கெட்டிங்கில் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. இன்றைக்கி சோனி கார்பரேஷன்னா உலகளந்த ஒரு பெரிய நிறுவனமாக ஆயிடுச்சு. எத்தனை முறை ஃபெயில் ஆனார், அதெல்லாம் மனம் தளர்ந்தாரா? அவர் எங்கேருந்துப்பா இந்த தன்மையை அடைஞ்சாருன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், திருக்குறள் அதிகாரம் 67 வினைத்திட்பம், குறள் எண் 668. கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல். சேயோனருடைய பொருள், மனம் கலங்காமல் தெளிவான சிந்தனையுடன் செய்து முடிக்க எண்ணிய செயலை காலம் கடத்தாமல் தளராமல் முழு முயற்சியுடன் செய்து முடிக்க வேண்டும். இந்த சோனி கார்பரேஷன் கதையை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் சோனி டிவி இருந்தாலும் அதை காமிச்சு உங்கள் குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்கள், இதை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன் பாரு, இந்த கதையை சொல்லுங்கள். அந்த வாழ்க்கையோடு இணைத்து பேசுங்க. நீ கூட சில நேரம் தோற்கலாம், ஒரு சமயம் மார்க் வாங்காமல் போயிடலாம், மனம் தளராத. பாரு, சோனி கார்பரேஷன் ஓனரே 2 அட்டம் 3 அட்டம் பண்ணியிருக்காரு, அதுலேருந்து என்ன கற்றுக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி உன் தோல்வியிலேருந்து என்ன கற்றுக்கிற, இதை டிஸ்கஸ் பண்ணுங்க.
வெறும் மார்க் வாங்கிறதுக்காக ஏற்பட்டது அல்ல திருக்குறள். மீண்டும் அதே திருக்குறள், கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல். மனம் கலங்காமல் தெளிவான சிந்தனையுடன் செய்து முடிக்க எண்ணிய செயலை காலம் கடத்தாமல் தளராமல் முழு முயற்சியுடன் செய்து முடிக்க வேண்டும். இந்த திருக்குறளை உங்கள் குழந்தைகளோடு உட்காந்து பாருங்கள். இந்த மெசேஜை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க, ஸ்கூலுகளுக்கெல்லாம் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.